Praise Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த வருடத்தின் கடைசி நாளிலே உங்களை இந்த வீடியோவின் வாயிலாக சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் இந்த வருடம் முழுவதும் நம்மை கிருபையினாலே நம்மை நடத்தி வந்திருக்கிறார். இந்த வருடத்தின் கடைசி நாள் நம்ம இந்த நாளில் கூட நம்மை நம் ஜீவனோடு சுகத்தோடு குடும்பத்தோடு இருக்கும்படி தேவன் நமக்கு பாராட்டியிருக்கிற கிருபைகளுக்காக ஆண்டவரை துதிப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வருடத்தின் கடைசி நாளில் கூட ஆமென் கர்த்தர் தந்த ஒரு வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் வாஞ்சிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். இந்த வருடத்தினுடைய கடைசி நாளில் வந்திருக்கிற நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை வேதத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனுடனே போராடி. இந்த வேத வசனத்தில் இந்த முதல் பகுதி என்னுடைய கவனத்தை அதிகமாக ஈர்த்தது. அவன் அதிகமாக ஆவியானவர் இடைப்பட்ட ஒரு வார்த்தை, யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். இந்த வருடத்தின் கடைசி நாளாகி இந்த நாளில் கர்த்தர் நம்மிடத்தில் உங்களிடத்தில் ஆமென் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, தனித்திருக்கிற அனுபவம், தேவனோடு தனித்திருக்கிற ஒரு அனுபவம். ஆமென். அதை கர்த்தர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த இடத்துல பார்க்கிறோம், யாக்கோபு அவனால் முடிந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் அவன் சவதரித்து கொண்டான், சம்பாதித்தான். முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்தினுடைய அவன் பத்தாம் வசனத்தில் ஒன்பது பத்து வசனங்களில் நம்ம பார்க்க முடியும். நான் வெறும் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன், இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன். ஆண்டவரிடத்துல யாக்கோபு சொல்லுகிறான், எனக்கு ரெண்டு பரிவாரம் இருக்கு ஆண்டவரே, வெறும் கையாய் போனேன், ஆனால் இப்பொழுது ரெண்டு பரிவாரம் இருக்கிறது. அப்படியானால் யாக்கோபே, நீ இப்பொழுது என்ன நோக்கத்தோடு என்ன தேவையோடு தேவனை தேடுகிறாய் அப்படின்னா, இப்பொழுது யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான கட்டத்தில் வந்திருக்கிறார். அவன் அடுத்த ஒரு முக்கியமான ஒரு சேலஞ்சை சந்திக்க வேண்டும். தன்னுடைய அண்ணனாகிய ஏசாவை சந்திக்க வேண்டும். அடுத்து என்ன நடக்கும், எப்படி நடக்கும் காரியங்கள், எப்படி சமாளிக்க போகிற ஒன்றும் தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஆமென் யாக்கோபு தன் ஏசா தன்னுடைய அண்ணன் ஏசாவுக்கு சில பரிசுகளை அனுப்பி அவனுடைய கோபத்தை சாந்தப்படுத்தலாம் என்று நினைக்கிறான். அவைகளையும் செய்கிறான். ஆனாலும் இந்த யாக்கோபினுடைய மனதில் ஒரு ஒரு வெறுமை, ஒரு வெற்றிடம் காணப்படுகிறது. அப்பொழுதுதான் வேதம் சொல்லுகிறது, தன் குடும்பத்தை தனக்குண்டான எல்லாவற்றையும் அக்கறைப்படுத்தி விட்டு யாக்கோபு தனித்திருக்கிறான். இந்த நாள் ஒரு முக்கியமான ஒரு நாள். இந்த நாளிலே நமக்கான வேலைகள், நமக்கான காரியங்கள் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு தேவ சமூகத்தில் நாம் தனித்திருக்க வேண்டிய ஒரு நாள், தனித்திருக்க வேண்டிய ஒரு நேரம். ஆமென். இந்த ஒரு நேரத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அந்த நேரத்தில் நாம் தேவனோடு இருக்கும்படி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆமென். இந்த நேரம் தேவனோடு தனித்திருக்கும்படியான நேரம். இந்த நேரம் தேவனிடத்திலிருந்து ஆமென் ஒரு உன்னத ஆமென் உதவி கிடைக்கிற ஒரு நேரம். ஆமென். மனுஷரால் முடியாத காரியம். இந்த யாக்கோபுக்கு தெரியும், ஏசாவை சமாளிக்க கூட இருக்கிறவங்களால முடியாது, கர்த்தர் தான் உதவி செய்யணும். ஆமென். ஒரு புதிய வருஷத்துக்குள்ள நுழைய போகிறோம். கர்த்தர் தான் நமக்கு உதவி செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, ஆமென், எப்படி ஆமென் தன் அண் அண்ணனுடைய கரத்திலிருந்து தப்பிக்கிறது ஏசாவுக்கு தெரியாது, ஆனால் தேவனுக்கு தெரியும். ஆமென். ஒரு புதிய வருடத்துக்குள்ள நுழைய போகிறோம். தேவனுக்கு தெரியும். அவர் ஆமென் நமக்கு போதித்து நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காண்பிப்பார். நம் மேல் கண்ணை வைத்து, உங்கள் மேல் கண்ணை வைத்து உங்களுக்கு ஆலோசனை சொல்வார். எப்போ? அவர் சமூகத்தில் தனித்திருக்கும் போது, அவர் பாதத்தில் இருக்கும்போது அவர் நிச்சயமாய் கர்த்தர் ஆமென் உங்களுக்கு வேண்டியதை போதிப்பார், உங்களுக்கு ஆலோசனை சொல்வார். அது மாத்திரமல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக ஆமென் இந்த யாக்கோபு தன்னை தன்னை அர்ப்பணித்தான் அந்த இடத்துல. ஆமென். ஒரு மனிதன் போராடினான் என்று வேதத்தில் வாசிக்கிறோமே, அந்த இடத்துல ஆண்டவர் கிருபையா யாக்கோபோடு போராடுகிறார். யாக்கோபே, நீ உன்னை நம்பாதே, உன் சுயத்தை நம்பாதே. ஆமென், என்னை நீ நம்பு, என்னை சார்ந்து கொள் என்று சொல்லி அதற்கு அடையாளமாகத்தான் அங்கே போராடுகிறார். கடைசியில் என்ன நடக்குது பாருங்க. ஆமென். கர்த்தர் யாக்கோபை ஆசீர்வதிக்கிறார், அவன் பெயரை மாற்றுகிறார். ஆமென். அவன் தன்னுடைய சுய பலத்தை இழந்தான், ஆனால் கர்த்தருடைய பலத்தை பெற்றுக்கொண்டான். அவன் வாழ்க்கையில வெற்றி பெற்றான். இந்த புதிய வருடம் உங்களுக்கு வெற்றியாக இருக்கட்டும். உங்களுக்கு இந்த புதிய வருடம், வரப்போகிற வருடம் மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கட்டும். அவன் கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக, அப்படியே கர்த்தர் உங்களை உயர்த்துவாராக. கர்த்தர் தருகிற புதிய பலத்தினாலே ஆமென் நீங்கள் வரப்போகிற புதிய ஆண்டில் ஆமென் எல்லாவற்றையும் செய்து முடிக்கத்தக்கதாய் தேவன் தம்முடைய கிருபையையும் பலனையும் ஞானத்தையும் அபிஷேகத்தையும் தந்து ஆமென் எங்கெல்லாம் உங்களுக்கான தயவை கர்த்தர் தரணும் அங்கெல்லாம் கர்த்தர் தயவை கொடுத்து ஆமென் உங்களை நேர் வழியாய் நடத்துவார், சரியான பாதையில் நடத்துவார். எப்பொழுது? அவர் சமூகத்தில் பிந்தி தனித்திருக்கும் போது. ஆமென். இந்த நாளிலே தீர்மானியுங்கள். இந்த நாளில் ஒரு நேரத்தை குறிங்க, நேரத்தை ஏற்படுத்துங்க. ஆமென். தேவ சமூகத்தில் அமர்ந்துருங்க. ஆமென். ஆண்டவருடைய பாதத்தில் உங்கள் உங்களை உடைத்து ஊற்றுங்க. ஆமென். ஆண்டவர் ஆண்டவர் ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரை உண்மையே நம்பி இருக்கிறேன் என்று சொல்லுங்க. அவர் தம்முடைய வழிகளை உங்களுக்கு போதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.